ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Razil. நம்ம மதுரையில் ஸ்ரீ வேல்முருகன் பஸ்ஸு ஒரு ஃபேமஸான ஆப்ரேட்டரு. அவங்க பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா எப்போவுமே எல்லோ கலராக தான் இருக்கும். ஸோ ஸ்ரீ வேல்முருகன்னா மதுரையில் தெரியாத மக்களே இருக்காது. ஸோ அந்தளவுக்கு மக்கள் இடையில் இவங்க சர்வீஸை கொடுத்துக்கிருக்காங்க. பெயிண்ட்டை வந்து மாற்றி அமைக்கிற விதமாக வேல்முருகனில் இந்த வாட்டி வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. நியூயார்க் சிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து இந்த வாட்டி வந்து இவங்க வந்து ஒரு பெயிண்ட் கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாண்டிய நாடு டு சேது சீமை, மதுரை டு ராமநாதபுரம் தான் வந்து இந்த வண்டி சர்வீஸ் வந்து கொடுத்துக்கிருக்காங்க. சைடு டெலிவரியுமே பார்த்தீங்கன்னா வந்து நியூயார்க் சிட்டி அந்த பில்டிங் படம் போட்டு தான் வந்து ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேக் சைடில் இருந்துச்சு. ஸோ இன்டீரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து மாருதி கோச்சு சூப்பராகவே இருந்துச்சு. லைட்டிங்குமே வந்து மிரட்டி விட்டாங்க. மாருதி கோச் வந்து வேறு லெவலாக தாங்க பாடி கட்டியிருக்காங்க. லைட்டிங்கும் சரி பாடியும் சரி. ஸோ இந்த வண்டி வந்து பிஎஸ் த்ரீ டுவெல் மீட்டர் வண்டி. நல்லா பார்க்கவே பாருங்கள், வண்டி ஒரு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ வண்டி இனிமேல் வந்து வேல்முருகனில் வந்து கலர் கலராக வந்து பெயிண்டிங் வந்து நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு வர காலங்களில் பார்ப்போம். வெளியில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு வண்டி புது வண்டினால் அந்த ஒரு ஃபீலே வேறு லெவலாக இருந்துச்சுங்க. ஸோ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஹாட் சீட்டில் உட்காரணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த வண்டியில் அது நிறைவேறிச்சு. ஹாட் சீட்டில் உட்காந்தோன்னே ஒரு பவர் கிடச்சிச்சு பாருங்கள், வேறு லெவலுங்க. மதுரை டு ராமநாதபுரம், ராமநாதபுரம் டு மதுரை. இந்த வண்டியில் நம்ம நண்பர்கள் யாரும் ட்ராவல் பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்களுடைய சர்வீஸை வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு வந்து அந்த ஒப்பீனியனை வந்து சொல்லிட்டு போங்க. ஸோ நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் வந்து ஃபாலோ பண்ணலாம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.